Armstrong கொலை வழக்கில் ரவுடி செந்திலை தேடி மும்பையில் தனிப்படை போலீசார் முகாமிட்டுள்ளனர். ஏற்கனவே வடகிழக்கு மாநிலங்களில் செந்திலை தேடி வந்த தனிப்படை போலீசார் தற்பொழுது மும்பையில் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தி வருகின்றனர். ஒழுங்கு நடவடிக்கை காரணமாக இந்திய மல்யுத்த வீராங்கனை அன்டிம் பங்கல் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டது. ஐம்பத்தி மூன்று கிலோ எடை பிரிவில் அன்டிம் பங்கல் தோல்வியடைந்த பின் ஒலிம்பிக் கிராமத்திற்கு வெளியே தங்கியதாக புகார் எழுந்துள்ளது. வங்கதேசத்தில் நோபல் பரிசு பெற்ற எழுத்தாளரான முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு இன்று பொறுப்பேற்கிறது. வங்கதேசத்தில் மாணவர்கள் போராட்டத்தால் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து சீரான நிலையில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. புதுச்சேரி தனியார் மருத்துவக் கல்லூரியில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை அமல்படுத்தாததை கண்டித்து புதுச்சேரி பழைய பேருந்து நிலையம் அருகே இன்று காலை பத்து மணிக்கு அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. மல்யுத்த போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இனியும் போட்டிகளில் விளையாட தனக்கு எந்த வலிமையும் இல்லை என வினேஷ் போகத் வருத்தம் தெரிவித்துள்ளார். மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை தொடங்கி வைக்கிறார். கோவை அரசு கலைக்கல்லூரியில் நாளை நடைபெறும் அரசு விழாவில் தமிழ் புதல்வன் திட்டத்தை முதல்வர் தொடங்கி வைக்கிறார். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே தமிழ்நாடு மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். ஆறுகாட்டுத்துறையிலிருந்து மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் கோடியக்கரை அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். இலங்கையைச் சேர்ந்த ஃபைபர் படகுகளில் வந்த கடற்கொள்ளையர்கள் மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். தேனி மாவட்டம் சுந்தர் ராஜபுரம் கிராமத்தில் பனிரெண்டு வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு தந்த முதியவர் குருவையா போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். மணிப்பூர் மாநிலத்தில் துப்பாக்கிகள், வெடிகுண்டுகள் உள்ளிட்ட ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன.